அச்ச படக்குரல் முழக்கிப் பகட்டியல் அரி கொட்ட மிட்டமரிடும் அற்ப குரபலிகள் வெட்டுக்கள் பட்டுக்கடி அரு குழைகளைக் கொத்தியே பிச்சு சினத்துத் தரி எட்டு திசை பலிகள் இட்டுக் கொதித்து விரலே பெற்றுச் சுடர் சிறகு தட்டிக் குதித்தியல் பெறக் கொக்கரித்து வருமாம் பொய் சித்தரிப் பலவும் உட்கத் திரை சலதி பொற்றைக் கருத்தயில் விடும் புத்திப் பிரியத்தன வெகு வித்தைக் குணக்கடல் புகழ்ச் செட்டி சுப்பிரமணியன் செச்சை புயத்தன் நவரத்ன கிரீடத்தன் மொழி தித்திக்கு முத் தமிழினைத் தெரியவரு பொதிகைமலை முனிவர்க் குரைத்தவன் சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சேவல் விருத்தமே பாத்தீங்கன்னா பகைவரை அழிச்சிரும். அந்த அதோட பாட்டு தான் சேவல் விருத்தம். இப்போ வந்து இந்த பாட்டுல மோஸ்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து படிக்கிறோம் ரிக் யஜுர் சாம அதர்வன் அப்படின்னு நாலு வேதங்கள் இருக்கு அப்படின்னு படிக்கிறோம். அதுல வந்து மூன்று வேதங்கள் வந்து நன்மை, நமக்கு நம் நன்மை செஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கு. இப்ப அந்த நாலாவதா வர அதர்வன வேதம் அது இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் வந்து நம்ம கிட்ட போகக்கூடாது. அது போகாம இருக்கிறது நமக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது. அதை முதல்ல வந்து நமக்கு அது கிட்ட போகாம இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. அதுல பாத்தீங்கன்னா என்ன ஆகும், சில பேர் ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் மேல பொறாமைப்பட்டோ, இல்ல ஒரு பெண் மீது ஆசைப்பட்டோ, இல்ல ஒரு ஆண் மீது ஆசைப்பட்டோ என்ன பண்ணாங்க, வசியம், தாந்திரீகம், மாந்திரீகம் அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய இருக்கு. அந்த அந்த சக்தி போய் வேலை செஞ்சிடும். அப்படி இப்ப நிறைய தமிழ் அந்த கடவுள்கள் கூட பாத்தீங்கன்னா தாந்திரிக முறையில் வழிபடுவது எப்படி அப்படின்றது அது கிட்ட நம்ம போகவே கூடாது. இப்ப வந்து நீங்க வந்து நம்ம எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிறந்த வேலை வேணும், இல்ல ஒரு வேலையில இருக்கீங்க ப்ரமோஷன் வேணும் அப்படின்றதுக்காக முருகன்கிட்ட கேட்குறீங்க, இல்ல ஒரு அம்மன்கிட்ட கேட்குறீங்க, அவங்களே கொடுத்துருவாங்க. நீங்க அதுக்கேற்ற மாதிரி நல்லா உழைத்து செஞ்சீங்கன்னா ஆசைப்படுறதுல தப்பே கிடையாது. நல்ல ஆசையா நான் நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்றது வந்து வேற, நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், சுத்தி இருக்கவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற போது தான் நம்மளுக்கு வந்து அதர்வன வேதம் தேவைப்படுது. சரிங்களா? அந்த மாதிரி எண்ணம் உள்ளவர்கள், அதாவது தப் தவறான எண்ணம் உள்ளவர்கள், அவங்களுக்கு தான் அதர்வன வேதம் வேதம் பயன்படும். அவங்க என்ன பண்ணுவாங்க, எட்டு திசைகள்லையும் பலி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பூஜைகள் சொல்லியிருக்கு. அதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா அன்புக்கோ கருணைக்கோ இடமே இருக்காது, எனக்கு வேணும் இதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அதர்வன தெய்வங்கள் இருக்காங்க. நீங்க வந்து ராமாயணத்துல பாத்தீங்கன்னா இந்த மேகநாதர், ராவணனோட மகன் மேகநாதன் வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்ல ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அதர்வன வேத யாகம் பண்ணுவாரு. சரிங்களா? அந்த அதர்வன வேத யாகத்தை வந்து லக்ஷ்மணன் தடுத்துருவாரு. அதனாலதான் வந்து ராமாயணத்துல ராமர் வெற்றி பெற முடிஞ்சது அப்படின்னு கூட சில அதாவது கிளை கதைகள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல நாம வந்து என்னன்னா தர்மமா இருந்துட்டோம் அப்படின்னாலே போதும். இந்த அதர்வன வேதத்துக்கிட்ட நம்ம போகாம இருக்கிறது. முதல்ல என்ன அதர்வன வேதத்தை போகாம இருக்கணும் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அது வந்து அதர்மத்துக்காக தான் செய்யக்கூடியது.
அந்த அந்த பொறாமை, போட்டி, இந்த தீய குணங்களால தான் நாம் அதுகிட்ட போறோம் இல்லைங்களா? அது வந்து பகையாலையும் அழிச்சிரும், செய்தவர்களையும் அழித்து விடும். இதுதான் அதோட பிரச்சனை. அந்த மாதிரி இப்ப நாம பாட்டு உட்கார்ந்துருப்போம், நம்மளுக்கு ஒண்ணுமே அதர்வண வேதத்தை பத்தி நமக்கு தெரியாது. அந்த மாதிரி தெரியாம நம்ம பாட்டு உட்கார்ந்துருப்போம், நம்ம வேலையை செஞ்சுட்டு நிம்மதியா இருக்கும். ஆனா நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு தெரியாம நம்ம கூட இருக்கவங்களோ இல்லை நம்மளுக்கு எதிராக இருக்கிறவங்களோ இந்த மாதிரி ஏதாவது அதர்வண வேதத்துல நமக்கு ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த பாட்டு உங்களை காத்து கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. எட்டு திசையில பலி பலி கொடுக்கறதுனா என்ன பலினா ஆடு கோழி கிடையாது, மனித பலியே கொடுப்பாங்க. இது அதர்வண வேதத்துல இருக்கு. இந்த குழந்தைகள் நிறைய இடத்துல போடுறாங்க, இப்போ இது புதைக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா? அது வந்து இந்த பூஜை இந்த அதர்வண வேதத்துல கூறப்பட்டிருக்கிறது. நாம அதுகிட்ட போகாம இருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளையும் அறியாம அங்கங்க ஏதாவது வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு இந்த சேவல் விருத்தம் படிக்க படிக்க அதெல்லாம் நம்ம கிட்ட வராம இருக்கும் அப்படின்றது தான் இந்த பாட்டுல சொல்றாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா நம்மளுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அப்பா இந்த அந்த அந்த அதர்வண பூஜையில இருக்க அந்த லாஸ்ட் இதுக்கு மேல எதுவும் கிடையாதுன்ற பூஜை பண்ணாலுமே கூட நமக்கு எதிராக சேவல், மயில், முருகன், வேல் நம்மை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. இந்த பாட்டு சேவல் விருத்தம்ன்றது என்னன்னா எல்லாரும் படிக்கலாம், சந்தோஷமா படிக்கலாம், எல்லா அருளும் கிடைக்கக்கூடிய பாடல் இது. மிக்க நன்றி.